Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சம்மந்தமான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரப்போகிற ஜனவரி ஃபிஃப்டீன்த் வந்து பொங்கல் வருது. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து கரும்பு வந்து அதிகமாக சாப்பிடுவோம். ஸோ வந்து நார்மலாக இருந்தால் ப்ராப்ளம் கிடையாது. சப்போஸ் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கரும்பு சாப்பிட்றதுனால ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, உங்களுக்கும் சரி உங்கள் வயிற்றில் இருக்க பேபிக்கும் சரி ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஷார்ட்டாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எம்கேஜேபி ஹோம்ஸை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டும் நம்ம சேனல் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். பொங்கல் டைமில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமன்ஸ் வந்து கரும்பு சாப்பிடலாமாங்கிறது தான் நம்ம டாபிக்ங்க. ஸோ வந்து இப்போ வந்து பொங்கல் டைமில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களில் வந்து யாரெல்லாம் வந்து கரும்பு வந்து சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆகிருக்கீங்க, ஒரு செகண்ட் மந்த்து இல்லை தேர்டு இல்லை ஃபிஃப்த்து செவன்த்து எயித்து இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆஃப்டர் டெலிவரி ஆக போகுது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கெல்லாம் கரும்பு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாங்க. ஆனால் வந்து அளவு மட்டும் கம்மியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல சொல்லியிருந்தேன். ஸோ வந்து அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ப்ரெக்னன்சி டைமில் வந்து சில பேருக்கு வந்து சர்க்கரை வியாதி வந்து வர தொடங்கியிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து கரும்பு வந்து எடுத்துக்கக்கூடாது. எடுத்துக்கக்கூடாதுன்னா அறவே எடுத்துக்கக்கூடாது கிடையாது. ஆசைக்கு சில பேருக்கு என்னதான் சர்க்கரை வியாதி இருந்தாலும் கரும்பு பார்த்தா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆசைக்கு அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க தான் ஆசைக்கு அளவுக்கு எடுத்துக்கணும்னு இல்லை. சர்க்கரை வியாதி இல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுமே கூட ஆசைக்கும் அளவுக்கும் தாங்க சாப்பிடணும். ஏன்னா வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், இதில் வந்து சுகர் கண்டென்ட் அதிகம். ஆனால் வந்து இது வந்து நல்ல வந் நல்ல ஒரு எனர்ஜியை வந்து நம்மளுக்கு ப்ரெக்னென்சி உமன்ஸ்க்கு வந்து கொடுக்கும். ஸோ கரும்பு சாப்பிட்றதுல வந்து எந்த பாதிப்புமே கிடையாது. ஆனால் வந்து அளவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம உடம்புக்கும் நம்மளோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அளவோடு எடுத்துக்க சொல்கிறோம். ஸோ வந்து எப்படி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றுல வந்து இப்போ நீங்கள் சாப்பிடாம கொள்ளாமல் காலையிலே வந்து கரும்பு வந்து எடுக்கக்கூடாது. ஏதாச்சும் சாப்பாடு சாப்பிட்டு போக சும்மா லைட்டாக ஒரு நொறுக்கு தீனி மாதிரி அந்த மாதிரி எடுத்துக்கலாம், அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஸோ சப்போஸ் நீங்கள் வெறும் வயிற்றுல எடுத்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ அதனால் வந்து வெறும் வயிற்றுல வந்து கரும்பு கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சக்கரை பொங்கல் வந்து நம்மளுக்கு பொங்கல் டைமில் வந்து அதிகமாக சாப்பிட்ருப்போம். ஸோ வந்து சக்கரை பொங்கல் அதிகமாக சாப்பிட்டுட்டு கரும்பு சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து இதுவும் சுகர் கண்டென்ட் அதுவும் சுகர் கண்டென்ட். ஸோ வந்து பார்த்து சாப்பிடுங்க, எதுவுமே அளவோடு சாப்பிடுங்க. அளவோட சா சும்மா சொல்லலை, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு. ஸோ அந்த பழமொழியை ஃபாலோ பண்ணி கம்மியாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பொங்கலை வந்து நீங்கள் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வந்து கொண்டாடுங்க. உங்களுக்கும் உங்கள் வயிற்றுல இருக்கிற பேபிக்கும் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த பொங்கலை வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்கேஜேபி ஹோம்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டும் நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.